பிரைஸ் லார்டுங்க. Welcome to trending samayal. இப்போ ஒரு மாலை நேரத்தில் நம்ம ஒரு டிஃபன் பார்க்கலாங்களா? என்னென்னா பச்சை பருப்பு தோசைங்க. ஓகேங்களா? பச்சை பருப்பு தோசை இது எப்படின்னா வந்து ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் அளவு எப்படின்னா இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் பச்சை பருப்பு பச்சை பயிறுனா இதில் கால் டம்ளர் வந்து பச்சை பச்சரிசி எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஒரு டம்ளர் பச்சை பருப்புனா கால் டம்ளர் பச்சரிசி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துங்க. இது மூணுமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஹவர் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த தோசைக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, பச்சை மிளகாய் ஒரு ஆறு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு வந்து கொஞ்சோண்டு வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கலருக்கு வந்து இது கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து முதல்ல வந்து கொஞ்சம் பருப்பு போட்டு பச்சை பருப்பை போட்டு தண்ணி ஊற்றாத கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றாத இதில் அரைச்சிட்டோம். இதில் இனிமேல் வந்து பருப்பை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பருப்பையும் நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தோசை மாவு பதத்துக்கு அரை இது அரைச்சாச்சுங்க. இதை பாருங்கள், கரெக்டாக தோசை மாவு பதத்திற்கு. இதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து நம்ம கரைக்க கரைச்சி இப்போ தோசை சூடாக நல்லா கரெக்டாக இருக்குது. இது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு காம்போவாக வந்து ஒரு வந்து வெங்காய சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இது அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த தோசைக்கு ஒரு காம்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு வெங்காய சட்னி, ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நான் நான் இது அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பட்டை மிளகாய், கொஞ்சோண்டு புளி, அவ்வளோதான். இது மூணுத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி போட்டுடலாம். இது கொஞ்சம் வதக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகேங்க, இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு உடனே நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்து கொஞ்சம் சூடு ஆறிட்ட பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து சட்னி அரைச்சாச்சு. அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. ம் ஓகேங்க, நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாங்க. இதை பாருங்க, அவ்வளோதான், கிறிஸ்பியாக வருது பாருங்கள். ம் கொஞ்சம் மாவு எடுத்து ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றுங்க. அப்படியே சுற்றிடுங்க.
அழகாக மெலிசாக அழகாக வருங்க. நல்லா ப்ரௌனிஷாக உடலுக்கு நல்ல சத்து உள்ளதுங்க இது. நம்மளும் குழந்தைங்களும் சாப்பிடலாம். ஆ இப்போ இந்த ரெண்டாவது தோசையும் திருப்பிக்கலாங்க. நம்ம திருப்பி போட தேவையில்ல, ஒரே சைடு போதும். ஓகேங்களா? அதை பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு வார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஈவினிங் டிஃபன் வந்துங்க ஒரு பச்சை பயிரில் தோசை செஞ்சோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது பாருங்கள், பச்சை பயிரில் தோசை செஞ்சு நல்ல சத்துள்ள தோசைங்க இது. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு, நமக்கும் நம்ம இது பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சுட்டு சாப்பிடலாங்க. அதுக்கேற்ற ஒரு காம்போ சட்னி, ஒரு வெங்காய சட்னிங்க. இந்த பாருங்க எவ்வளோ முறு முறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ முறு முறுன்னு இருக்குது பாருங்கள். இதையும் நீங்கள் நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு Trending Samayalukku subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க.